அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செல்வம், கோவில் பூசேரி. இந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் திரு ஆலய கும்பாபிஷேகம் வருகிற பிப்ரவரி 10 தை 28 அன்று நடைபெற உள்ளது. அதுக்கு முன்னாடி இதனுடைய சிறப்பு என்னவென்றால், எந்த பக்தருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் கைத்தாங்கி தூக்கி கொடுக்கிற சக்தி ஸ்ரீ சக்தி மாரியம்மன். இந்த வேண்டுதல் என்று அம்மனிடம் வந்து முறையிட்டால் ஒரு வாரம் ஒரு மாதத்திலேயே அன்றே நடைபெறும். உடனே எந்த ஊர் எந்த தேசம் இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களே தேடி வந்து அம்மன் என் கனவில் சொன்னால் இது மாதிரி எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றி விட்டது அப்படின்ட்டு பணப்புழக்கமோ குடும்பத்தின் நலன் இதோ அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று கொடுப்பவள் தான் இந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன். அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இதுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெறும். அது சமயம் ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி நல்ல வெள்ளி, இதுக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்று அம்மனுக்கு வந்து கூழ், பொங்கல், நெய்வேத்தியம் அனைத்தும் வாரம் வாரம் நடைபெறும். மேட்டூர் டு ஈரோடு மெயின் ரோட்டில் காவேரி கிராஸ் அண்ணாநகர் பொங்கியண்ணன் நகரில் 60 வருஷம் பாரம்பரிய மிக்க சிறப்பு மிக்க ஒரு கோயில். இதுக்கு முன்னாடி சுயமாக இங்கு எழுந்தருளியுள்ளது. மக்கள் அனைவரும் போய் அம்மனை வழிபட்டு கோயில் கும்பாபிஷேகத்தை வெளியூர் மக்கள், உள்ளூர் மக்கள் அனைத்து நண்பர்களும் பக்தர் கோடிகளும் வந்து இந்த தவறாமல் இந்த கும்பாபிஷேகத்தை வழிநடத்தி எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறப்பித்து கொடுக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எனது பெயர் லட்சுமணன் சாமிதுரை. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் நவாப்பட்டி கிராமம் காவேரி கிராஸ் அண்ணா நகரில் எழுந்திருக்கும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற தை 28 பிப்ரவரி 10 திங்கள் அன்று நடைபெற இருக்கிறது. 8ஆம் தேதி 2வது மாதம் 2025 அன்று சனிக்கிழமை காலை மேட்டூர் தர்மல் 4 ரோடு ஆற்றங்கரையிலிருந்து ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கும்பாபிஷேக விழாவிற்கு தீர்த்தகுடம் ஊர் பொதுமக்கள் சார்பாக பெருந்திரளாக கலந்து கொண்டு வர இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 10ஆம் தேதி திங்களன்று கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சிறப்பாக பக்தர் கொடிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் சிறப்பாக கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற வேண்டி அனைவருக்கும் இவ்வாயிலாக அழைப்பினை விடுத்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சேகர். மேட்டூர் டு பவானி மெயின் ரோட்டில் உள்ள காவேரி கிராஸ் அங்கே அமைந்திருக்கும் கோவில் ரொம்ப சிறிதாக இருந்து எங்களுக்கும் மூத்தோர்கள் அனைவரும் அதை வழிபட்டு கொண்டு இருந்தோம். அதுக்கும் பின்னாடி நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், சிறியோர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த சிறிய கோவிலை பெரிதாக உண்டாக்கி அம்மனுடன் சிறப்பு அம்சமாக இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு ஊர் பொதுமக்களும் வெளியூர் பொதுமக்களும் உள்ளூர் பொதுமக்களும் சிறியோர் அனைவரும் பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேகத்திற்கு சிறப்பாக சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பாலன். ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் ஊர் கவுண்டரு. 10/2/2025 திங்கட்கிழமை கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இந்த கோயில் கட்டி 50 வருடங்களாக முன்னாள் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் திரு சாமிதுரை கவுண்டர் அவர்களால் நிறுவப்பட்டு எளிமையான முறையில் நிறுவப்பட்டது. அதற்கு பின்னால் கோவில் பழுதடைந்துள்ளதால் பொதுமக்கள் ஒத்துழைப்பு கோயில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக விழா வரும் 7, 8, 9, 10 ஆகிய 4 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக விழாவுக்கு ஊர் பொதுமக்களும் முன்னோர்களும் பக்த கோடிகளும் எல்லாம் கலந்து கொண்டு விழாவினை சீரும் சிறப்புமாக சிறப்பித்துக் கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.